வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். வேதத்தை வாசிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும் என பல இடங்களில் வேதத்திலேயே வற்புறுத்தப்பட்டுள்ளதை நாம் பார்க்கலாம். இன்றைக்கு கடவுளின் வார்த்தைகள் நம் கரங்களிலேயே உள்ளது. வேதத்தை வாசிப்பது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் இந்த ஒரு புஸ்தகம்தான் கடவுளால் எழுதப்பட்டது. வேத புத்தகத்தில் 31,000த்திற்கும் அதிகமான வசனங்கள் உண்டு. ஆனால் இதில் ஒரு வசனத்திற்கு கீழ்ப்படிவது 31,000 வசனங்களை வாசிப்பதை காட்டிலும் மேலானது. வாசிப்பதை காட்டிலும் அதில் உள்ள வாக்குத்தத்தங்களை உரிமை கோருவதும் மேலானது. நாம் இரண்டு கால்களால் நிற்பதைப் போல வேதம் கட்டளைகள், வாக்குத்தத்தங்கள் என்ற இரண்டு கால்களில் நிற்கிறது. பழைய ஏற்பாட்டில் நிறைய கட்டளைகள் இஸ்ரவேல் மக்களுக்காக எழுதப்பட்டுள்ளது. சில கட்டளைகள் நமக்கு பொருந்தாது, ஏனென்றால் அவைகள் நமக்காக எழுதப்படவில்லை. இஸ்ரவேல் மக்களை ஆண்டவர் நடத்தும்போது அவர்களுக்கு சொன்ன அறிவுரைகள், இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவைகள். நிறைய வாக்குத்தத்தங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டன. நான் உங்களுக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன். இப்படிப்பட்ட வாக்குறுதிகள் நமக்காக அல்ல. பொதுவான கட்டளைகளும் வாக்குறுதிகளும் பழைய ஏற்பாட்டில் உள்ளன. இவைகளின் மூலம் நாம் கடவுளுடைய இருதயத்தையும் அவருடைய உன்னத பரிசுத்த நிலையையும் தம் ஜனங்களிடத்தில் அவருடைய எதிர்பார்ப்புகளையும் அறிந்து கொள்ள முடிகிறது. நிறைய கட்டளைகளும் வாக்குத்தத்தங்களும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு வேதத்திலே உள்ளன. இந்த கட்டளைகளுக்கு கட்டாயம் கீழ்ப்படிய வேண்டும். வாக்குத்தத்தங்களையும் உரிமை கோர வேண்டும். வேதத்தை வாசிப்பதோடு நாம் திருப்தி அடைந்துவிடக் கூடாது. ஒரு நிமிடம் வாசித்துவிட்டு அந்த வார்த்தைக்கு 24 மணி நேரமும் கீழ்ப்படிவதுதான் நிறைய நேரம் வேதத்தை வாசித்துவிட்டு பல கட்டளைகளுக்கு கீழ்ப்படியாமல் வாழ்வதை விட மேலானது. பலர், ஐயா, நான் இன்றைக்கு 15 நிமிடம் கூட வேதம் வாசிக்கவில்லையே என வருந்துகிறார்கள். ஆனால் அந்த நாளில் பல பாவங்களை செய்யும் போது அதற்காக அவர்கள் வருந்துவதில்லையே. வேதம் வாசிப்பதின் நோக்கம் என்ன? நான் எப்படி வாழ ஆண்டவர் விரும்புகிறார் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான். எனக்கு உதவ என்னென்ன வாக்குத்தத்தங்கள் உள்ளன என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான். வேதம் வாசிப்பது அவசியம், ஆனால் அதற்கு கீழ்ப்படிவதுதான் அதைவிட முக்கியம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கை கொள்ளுவேன். 119ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம் நம்முடைய அனுதின பிரார்த்தனையாக இருப்பதாக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.